நேற்று இரவு வரை ஒருவருடைய நீண்ட நாள் கனவு வெறும் கண்ணீராக மட்டுமே இருந்தது. ஒவ்வொரு இரவும் தலையணை ஈரமாக காய்ந்தது. பெருமூச்சுகள் மட்டுமே அறை முழுவதும் நிறைந்திருந்தன. ஆனால் நம்புங்கள், இன்று காலை அவரது வாழ்க்கையில் ஒரு நம்ப முடியாத அற்புதம் நிகழ்ந்தது. வெறும் 7 முறை, ஆம், வெறும் 7 முறை அந்த மகத்தான கலிமாவைச் சொல்லிவிட்டு உறங்கச் சென்ற அந்த பெண்ணுக்கு விடிந்தபோது கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? அவரது கனவு, அதுவும் நீண்ட நாள் கனவு, கண்முன்னே நிஜமாகியிருந்தது. இது ஒரு கட்டுக்கதையல்ல, ஒரு மாயாஜாலமும் அல்ல. இது நம்பிக்கையின் சக்தி, இறைவனின் கருணை. நான் பார்த்த பெரும்பாலான மனிதர்கள் தங்கள் கனவுகள் நிறைவேறாததால் இரவில் தூங்க முடியாமல் தவிக்கிறார்கள். நாளைக்கு என்ன ஆகும்? எப்படி இதைச் சாதிக்கப் போறோம்? எப்போதான் என் கஷ்டம் தீரும்? இப்படி ஆயிரம் கேள்விகள் மனதை குடைந்து கொண்டே இருக்கின்றன, நிம்மதியை தொலைக்கின்றன. கனவுகளைச் சுமந்தபடி, ஆனால் அவற்றை எட்ட முடியாமல் தவிக்கும் இதயங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கூறப்போகும் ஒரு சின்ன ரகசியம் உங்கள் நீண்ட நாள் ஆசையையும் காலையில் நடக்க வைக்கும். அது என்ன? ஒரு சக்தி வாய்ந்த கலிமா, அதை 7 முறை ஓதுவது. அவ்வளவுதான். கேட்கச் சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அதன் பின்னால் இருக்கும் ஆன்மீக அதிர்வுகள் உங்கள் வாழ்க்கையையே அடியோடு மாற்றும் வல்லமை கொண்டவை. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது ஒரு ஆன்மீக திறவுகோல். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த வார்த்தைகள் வெறும் ஒரு வாக்கியம் அல்ல, இது ஒரு அசைக்க முடியாத ஒப்பந்தம். நீங்கள் உங்களை உருவாக்கிய அல்லாஹ்வுடன் நேரடியாக செய்து கொள்ளும் ஒரு புனிதமான ஒப்பந்தம் இது. இதன் பொருள், அல்லாஹ்வைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. அல்லாஹ் மிகப் பெரியவன். இதில் முதல் பகுதி நமது வாழ்க்கையின் மையக் கருவான ஏகத்துவத்தை உறுதிப்படுத்துகிறது. அதாவது, இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளுக்கும் மூலக்காரணன், வணக்கத்திற்குத் தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனே என்பதை நாம் ஒப்புக்கொள்கிறோம். இது நமது எண்ணங்களில், செயல்களில், முடிவுகளில் ஒரு தெளிவையும் ஒருமைப்பாட்டையும் கொண்டு வரும். நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம் என்ற குழப்பம் நீங்கி ஒரு தெளிவான பாதை கிடைக்கும். இஸ்லாமிய நூல்களில் மிகத் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கலிமாவை உண்மையுடனும் ஆழ்ந்த நம்பிக்கையுடனும் ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் 3 பெரிய வாக்குறுதிகளை அளிக்கிறான். முதலாவது, பாவ மன்னிப்பு. நமது அறியாமையால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இரண்டாவது, மன அமைதி. உலகக் கவலைகள், பயங்கள் நீங்கி இறைவனின் பாதுகாப்பில் இருக்கிறோம் என்ற நிம்மதி கிடைக்கும். மூன்றாவது, நரகத்திலிருந்து விடுபடுதல். இது மறுமையில் கிடைக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு.